இன்றைக்கு எத்தனை மாற்றங்கள் வந்திருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தளவு யாரால் அந்த மாற்றங்கள் வந்திருக்கின்றன? இங்கே சொல்லுகிற நேரத்தில் இத்தனை பேரும் இந்த வீட்டில் படித்திருக்கிறார்கள். நம் நாட்டில் இன்றைக்கு படிக்காத பெண்கள் உண்டா? ஒரு காலத்தில் படித்த பெண்களே கிடையாது, படித்த ஆண்கள் கூட கிடையாது. இன்றைக்கு படிக்காத பெண்களே கிடையாது. தொடக்க பள்ளிகளை தமிழ்நாட்டிலே கூடுதலாக உருவாக்கியதில் காமராஜர் அவர்களுக்கு பங்கு உண்டு என்றால், தமிழ்நாடு முழுவதும் உயர்கல்வியை பரப்பியதில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் பெரும் பங்கு உண்டு. அவர் தொடக்கி வைத்ததற்கு அடுத்த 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 கட்டங்களுக்கு போய் கொண்டிருப்பது நம்முடைய ஆட்சி இல்லையா? இன்றைக்கு நீங்கள் அமைச்சர் அவர்கள் அடுக்கடுக்காக எடுத்து சொன்ன அந்த நல திட்டங்களிலே மிக பெரிதாக உலகம் முழுவதும் போற்றப்படுகிற ஒரு திட்டம் காலை உணவு திட்டம். 17 லட்சம் பிள்ளைகளுக்கு என்பது இன்றைக்கு 20 லட்சம் பிள்ளைகளுக்கு மேலாக காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது எந்த பிள்ளையும் பட்டினியோடு திரும்பாது என்கிற நிலை நம் நாட்டிலே தான் உண்டு. படித்தவர்கள் அந்த புள்ளி விவரங்களை எடுத்து சொன்னார்கள். இன்னொரு புள்ளி விவரத்தையும் தருகிறேன். PhD என்று சொல்லுகிறேன் ஆராய்ச்சி படிப்பை படிக்கிறவர்கள் பெண்களில் தமிழ்நாட்டிலேயே பெண்கள் தமிழ்நாட்டில் தான் 61% பேர் ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற பெண்களாக இருக்கிறார்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. இதையெல்லாம் வளர்த்து எடுக்கிறவர் அண்ணாவின் வழியில் கலைஞர், கலைஞரின் வழியில் தளபதி என்று இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த திமுக கழக ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக இருக்கிறது. நாங்கள் மக்களுக்கு நன்மை செய்கிறோம் என்கிற காரணத்தாலே தான் துணிச்சலாக முதலமைச்சர் சொல்லுகிறார், 26இல் 200 இடங்களில் வெற்றி பெறுவோம். அது ஆணவம் அல்ல, எகத்தாளம் அல்ல, யதார்த்தம். நீதித்துறையை சார்ந்த தமிழ்நாடு அரசின் செயலாளர் செல்வராஜ் IAS அவர்களும், தமிழ் வளர்ச்சி இயக்கத்தினுடைய இயக்குனர் அருள் அவர்களும் இன்று அதிகாலையிலே தான் அமெரிக்காவிலே இருந்து வந்தார்கள். அவர்கள் அமெரிக்காவை சுற்றி பார்ப்பதற்காக போய்விட்டு வரவில்லை. அமெரிக்காவிலே டெக்சாஸ் மாநிலத்திலே இருக்கிற ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை உருவாக்குவதற்காக போய்விட்டு வந்திருக்கிறார்கள். மிக விரைவில் அமெரிக்காவில் ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஒலிக்கும் என்றால் அது நம் தளபதியினுடைய முயற்சி. நான் மறுக்கவில்லை. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த ஜூன் மாதம், அதாவது 2023 ஜூன் மாதம் அமெரிக்காவுக்கு போயிருந்த போது, நீங்கள் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மொழிகளுக்கான இருக்கைகளை உருவாக்கினால் அந்த பல்கலைக்கழகங்களுக்கு உதவுவோம் என்று சொன்னார். இன்று வரையில் ஒன்றிய அரசு ஒரு காசு கூட கொடுக்கவில்லை. தமிழ்நாடு அரசு 5 கோடி ரூபாயை கொடுத்து ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்திலே தமிழ் இருக்கையை உருவாக்கிவிட்டு இன்றைக்கு காலையிலே வந்திருக்கிறார்கள் என்றால் உலகமெல்லாம் தமிழ் பரவும் வகை செய்கிற ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் நம்முடைய கட்சி இருக்கிறது.